வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆக்கிரமித்துள்ள காணிகளை விடுவிக்க கோரி வலி வடக்கில் போராட்டம். இலங்கையில் அரிசி தட்டுப்பாடு, விலை அதிகரிக்கும் சாத்தியம். ட்ரம்பின் போர் நிறுத்த அறிவிப்பு, தாக்குதலை ஆரம்பித்த ஈரான் இஸ்ரேல். ட்ரம்பின் அறிவிப்பை தொடர்ந்து எரிபொருள் விலையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம். சாவகச்சேரி பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சியிடம் மக்களை அவதானம். கொட்டி தீர்க்கப் போகும் மழை விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஜாலில் மூச்செடுக்க சிரமப்பட்ட பெண் குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு. ஜாலில் மிளகாய் தூளை கண்ணில் தூவி கூறிய ஆயுதத்தால் தாக்குதல். தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வலிவடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரி அமைதி வழியில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மூன்று நாட்களை கடந்து தமது காணி உரிமை தொடர்பில் அரசு தரப்பினர் எவரும் அக்கறை செலுத்தாததால் மக்கள் கவலையுடன் சோர்வதாக போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். காணிகளை விடுவிக்க கோரி நேற்று முன்தினம் மயிலிட்டி சந்தியில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு உணவு சமைத்து அவ்விடத்தை விட்டு நகராமல் அமைதி வழியில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் மயிலிட்டி, பலாலி, அன்றனிபுரம், காங்கேசன்துறை உள்ளிட்ட காணிகளைச் சேர்ந்த வயோதிபர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள், பெண்கள் என பல தரப்பினரும் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். தொன்னூறு ஆண்டுகால யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து போன மக்கள் யுத்தம் நிறைவடைந்து தமது காணிகளுக்கு வந்த பின்னரும் ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் காணிகளை விடுவிப்பதாக கூறி சிறு சிறு இடங்களை மாத்திரம் விடுவித்துள்ளன. ஆனால் மக்களின் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை. இதனால் வாடகை வீடுகளிலும் உறவினர் வீடுகளிலும் முகாம்களிலும் இன்று வரையும் காணி சொந்தக்காரர்கள் வாழ்ந்து வருகின்றனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக காணிகளை வைத்திருப்பதாக கூறுகின்ற இராணுவம் தற்போது மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிய நிலையிலும் அவர்களின் காணிகளை விடுவிக்காமல் வைத்திருப்பது மக்கள் தொடர்ந்தும் அகதிகளாகவே வாழும் நிலைக்கு உட்படுத்தப்படுவதாகவே தாம் உணர்வதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். எனவே தமிழ் மக்கள் மத்தியில் அதிக அக்கறை கொண்டுள்ளோம் என கூறுகின்ற புதிய அரசாங்கம் குறித்த போராட்டம் தொடரும் என போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர்.
பதிலும் தரவில்லை. அதன்படியால் எங்களுடைய போராட்டம் இன்றைக்கு மூன்றாம் நாள் தொடர்ந்து கொண்டிருக்கு. அவைகள் தங்களுக்கு சரியான ஒரு பதிலை எங்களோட மக்களுக்கு தரும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். அதை நாங்கள் முடிக்க மாட்டோம். என்ன காரணம்னா எங்களுக்கு சரியான ஒரு உறுதிமொழியை அதுக்குரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து எங்களுக்கு இந்த இடத்துல எங்களுக்கு தரணும். தராத பட்சத்தில் எங்களுடைய போராட்டம் தொடரும். ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கும் பல இடங்களில் இங்கிருந்து இடம் அகதியாக்கப்பட்டு நாங்கள் பல இடங்களில் இருந்து இங்கே வந்து அங்கங்கே இருந்து மோட்டார் சைக்கிளும் ஆட்டோ அதுகளில் வந்து இவ்விடத்தில் ஒன்று கூடிக்கொண்டிருக்கோம். இதுவரை நேரமும் எங்களுடன் இது சம்பந்தமான அதிகாரிகள் ஒரு ஜிஓ சரி, ஒரு ஆளுநரோ சரி, ஒரு மாவட்ட செக்ரட்டரியோ ஒரு தரம் அதுக்கான அமைச்சர்கள் ஒரு தரம் வந்து எங்களுக்கு இன்று வரையில் ஒரு உறுதிமொழியை தரவில்லை. அதே சமயத்தில் எங்களுடைய மக்கள் இதில் வந்து இங்கேயே சமைச்சு இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே இருக்கிறார்கள்.
இவைகள் எங்களுக்கு சரியான ஒரு உறுதிமொழியை தரும் மட்டும் எங்களோட காணியை விடுவோம் என்று சொல்லி எங்களுக்கு சரியான ஒரு உறுதி எப்போ தரணுமோ அப்போ தான் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் கைவிடுவோம் என்பதை இதில் தெரிவிச்சு.
சந்தையில் சம்பா, கீரிச்சம்பா மற்றும் சிவப்பு பச்சரிசி ஆகியவற்றுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்பொருள் அங்காடிகள் பலவற்றில் சம்பா மற்றும் கீரிச்சம்பா ஆகிய அரிசிகள் கிடைக்காததால் நுகர்வோர் கடுமையான சிரமத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். சிறு அரிசி ஆலைகளினால் சந்தைக்கு கிடைக்கப்பெறும் அரிசியின் இருப்பு தீர்ந்துவிட்டதால் இவ்வாறான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பெரிய அளவிலான அரிசி ஆலைகளை வைத்திருக்கும் வியாபாரிகளிடமிருந்து கடந்த நாட்களில் சந்தைக்கு குறைந்தளவிலான அரிசியே கிடைக்கப்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சிறிய அளவிலான அரிசி வியாபாரிகள் சந்தைக்கு வெளியிடும் அரிசி இருப்பு தீர்ந்ததால் பெரிய அளவிலான அரிசி வியாபாரிகள் சந்தையில் அரிசி விலையை அதிகரிக்க தயாராகி வருவதாகவும் சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானில் இருந்து இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட நான்கு ட்ரோன்கள் இஸ்லாமிய விமானப்படையால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. ஒரு மணி நேரத்துக்கு முன்பு ஹோலன் ஹைட்ரனில் எச்சரிக்கை சமிக்கைகள் ஒலித்ததால் ஒரு ட்ரோன் இடைமறிக்கப்பட்டு மற்ற மூன்று ட்ரோன்களும் இஸ்ரேலிய எல்லைகளுக்கு வெளியே சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் நிறுத்த அறிவிப்பை டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டதை தொடர்ந்து சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை நான்கு சதவீதம் குறைந்துள்ளது. உலகளாவிய சந்தையின் கணிப்பின்படி பிரெண்ட் கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாயின் விலை நான்கு சதவீதம் குறைந்து அறுபத்தி எட்டு டாலர் விலை வரம்பை கட்டியுள்ளது. கடந்த திங்கட்கிழமை பிரெண்ட் கச்சா எண்ணெய் பீப்பாயின் விலை ஏழு சதவீதமாக குறைந்திருந்த நிலையில் தற்போது மேலதிகமாக நான்கு சதவீதமாக குறைந்துள்ளது. இந்த விலை மாற்றம் கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி இஸ்ரேல் முதன் முதலில் ஈரான் மீது தாக்குதலை தொடங்கிய போது இருந்ததை விட மொத்தமாக பதினோரு சதவீத சரிவை கண்டுள்ளது. ஜப்பான், தென்கொரியா மற்றும் ஆஸ்திரேலியாவின் முக்கிய விலை குறியீடுகள் அனைத்தும் உயர்ந்து வருவதனால் மத்திய கிழக்கின் அண்மைய முன்னேற்றங்களுக்கு ஆசியாவின் பங்குச் சந்தைகளும் சாதகம் அளிப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. யாழ் சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த பொன்னையா குகதாசன் திருவுளச்சீட்டு மூலம் தெரிவு செய்யப்பட்டார். சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த செல்வரத்தின மயூரனும் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த பொன்னையா குகதாசனும் முன்மொழியப்பட்டனர். இதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த செல்வரத்தின மயூரனுக்கு ஆதரவாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த ஐந்து உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த ஐந்து உறுப்பினர்களும் என மொத்தமாக பத்து உறுப்பினர்கள் வாக்களித்தனர். இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த பொன்னையா குகதாசனுக்கு ஆதரவாக இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த எட்டு உறுப்பினர்களும் தமிழ் மக்கள் கூட்டணி மற்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் தலா ஒரு உறுப்பினரும் என மொத்தமாக பத்து உறுப்பினர்கள் வாக்களித்திருந்தனர்.
தேசிய மக்கள் சக்தியை சார்ந்த ஆறு உறுப்பினர்களும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த செல்வரத்தினம் ஆனந்தகுமார் எனும் உறுப்பினரும் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாது நடுநிலை செயற்பட்டனர். அத்தோடு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த ஜோகநாதன் கல்ஜானி எனும் உறுப்பினருக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. போட்டியிட்ட இரண்டு வேட்பாளர்களும் தலா பத்து வாக்குகள் பெற்ற நிலையில் திருவுளச்சீட்டு மூலம் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பொன்னையா குகதாசன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து இடம்பெற்ற பிரதி தவிசாளர் தெரிவில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை ராமநாதன் ஜோகேஸ்வரன் பதினோரு வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்டார். இருபத்தி எட்டு உறுப்பினர்களை கொண்ட சாவகச்சேரி பிரதேச சபைக்கு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் எட்டு உறுப்பினர்களும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் ஏழு உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தி சார்பில் ஆறு உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் ஐந்து உறுப்பினர்களும் என தமிழ் மக்கள் கூட்டணி மற்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் தலா ஒரு உறுப்பினரும் நடந்து முடிந்த தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பல பகுதிகளில் மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட வானிலை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கு சபரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் இடியுடன் பெய்யக்கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. ஜாலில் மூச்செடுக்க சிரமப்பட்ட பெண் குழந்தை ஒன்று நேற்று உயிரிழந்துள்ளது. எட்டு மாதங்கள் நிரம்பிய பெண் குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று தினம் பெற்றோர் குழந்தையை அழைத்துக் கொண்டு பூநகரிக்கு சென்றவளை மூச்செடுப்பதற்கு குழந்தை சிரமப்பட்டது. பெற்றோர் பூநகரி வைத்தியசாலைக்கு குழந்தையை சென்றவளை வைத்தியர்கள் குழந்தையை கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றினர். பின்னர் குழந்தை அங்கிருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு செல்லப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை குழந்தை உயிரிழந்துள்ளது. மானிப்பாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கட்டடை பகுதியில் நேற்று தினம் குடும்பஸ்தர் ஒருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த குடும்பஸ்தர் பிள்ளைகளை பாடசாலையில் விட்டு திரும்பிக் கொண்டிருந்த வேளை ஒரு மோட்டார் சைக்கிளில் முகங்களை மறைத்தவாறு வந்த இருவர் குறித்த குடும்பஸ்தரின் கண்களில் மிளகாய் தூளை அள்ளி வீசியுள்ளனர். இதன்போது அவர் மீது கூறிய ஆயுதத்தால் தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். பின்னர் படுகாயமடைந்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து மானிப்பாய் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மானிப்பாய் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் tamilwinனின் காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.